எல்லோருக்கும் வணக்கம். உடுப்பி க்ருஷ்ணர் கோவிலில் கனகதண்டி எப்படி பிறந்தது? அதை இந்த கதை மூலம் அறியலாம். கனகதாசர் என்பவர் மிக சிறந்த கிருஷ்ண பக்தர். 15ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். கர்நாடக இசைக்கலையில் சாதனை படைத்தவர். இவர் கர்நாடக மாநிலத்தில் தார்வாட் மாவட்டத்தில் உள்ள படா என்னும் கிராமத்தில் பிறந்தார். இவரது தந்தை படை தளபதியாக பணியாற்றி வந்தார். அவர் குழந்தை செல்வம் வேண்டி வெங்கடேச பெருமாளுக்கு சிறப்பு வழிபாடுகள் செய்தார். அதன் பயனாக ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு திம்மப்பா என்று பெயர் வைத்தார். திம்மப்பா சிறந்த தளபதி ஆனார். ஒரு சமயம் திம்மப்பா போரில் கடுமையாக தாக்கப்பட்டு நினைவை இழந்தார். அப்போது வெங்கடேச பெருமாளின் தரிசனத்தால் பக்தி மார்க்கத்தை தேர்ந்தெடுத்தார். தன்னுடைய செல்வம், போர் வாழ்க்கையை ஒதுக்கினார். இறை பணியில் ஈடுபடுத்தி கொண்டார். தனக்கு கிடைத்த பணத்தை வைத்துக்கொண்டு தனது சொந்த ஊரான படாவிற்கு அருகில் கிருஷ்ணருக்கு ஒரு கோவிலை கட்டினார். அந்த சமயம் அவருடைய பெயரான திம்மப்பா கனக அப்பாவாக மாறியது. ஒரு நாள் அவர் உடுப்பி ஸ்ரீ க்ருஷ்ணர் கோவிலுக்கு சென்றார். அந்த காலத்தில் சமூக அமைப்புகள் கடுமையாக இருக்கும். அதனால் அவரை கோவிலுக்குள் செல்ல அனுமதிக்கவில்லை. ஏனென்றால் அவர் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் என்பதால் அவரை வெளியே போக சொன்னார்கள். அப்போது அந்த காவலாளிகள் சொன்னார்கள், நீயெல்லாம் கோயிலுக்கு உள்ளே போக முடியாது என்று விரட்டினார்கள். அவர் கோவிலின் பின்புறம் ஒரு இடத்தில் அமர்ந்து பகவானை நோக்கி ஏகதாரி வீணையை வைத்துக்கொண்டு உருக உருக பாட ஆரம்பித்தார். கண்களில் கண்ணீர் வடித்தார். இதயத்தில் துயரமும் இருந்தது. பகவானே, நீ எல்லோருக்கும் ஆண்டவன்தானே, ஏன் எனக்கு மட்டும் அனுமதி இல்லை என்று வேண்டினார். அவருடைய உண்மை பேச்சும் பக்தியும் பகவானை லயிக்க வைத்தது. உடனே உடுப்பி க்ருஷ்ணர் கோவிலில் உள்ள கிருஷ்ணர் தன்னுடைய சிலையை திருப்பி கனகதாசரை காணும் வகையில் பின்புறத்தில் உள்ள சின்ன ஜன்னலுக்கு வழியாக பார்த்தார். அதுவே கனகதண்டி என்று அழைக்கப்படுகிறது. அதாவது கனகதாசர் பார்த்த ஜன்னல் என்ற அர்த்தம். அந்த ஜன்னலில் 9 துவாரங்கள் இருக்கிறது. இன்று வரை அந்த ஜன்னல் வழியாக பக்தர்கள் சந்நிதியை காணும் மரபு தொடர்கிறது. பகவான் அனைவருக்கும் சமம் என்பதை உணர்த்தும் கதை இது. பகவானுக்கு முன்னால் பிறப்பு, ஜாதி, தரம் என்று எதுவுமே கிடையாது.
உண்மையான பக்தி இருந்தால் பகவான் எதையும் ஏற்றுக்கொள்வார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் கனகதாசர் போல் பகவானிடத்தில் உண்மையான பக்தி செலுத்தி அவரை வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.